கரூரில் பெய்த கனமழையின் காரணமாக திண்டுக்கல் சாலையில் 2 இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. தீயணைப்பு, காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அவற்றை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். கரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு 8 மணி முதல் கனமழை விட்டு விட்டு கொட்டி தீர்த்து வருகிறது. சுமார் 3 மணி நேரம் பெய்த மழையின் காரணமாக கரூர் திண்டுக்கல் சாலையில் சுங்ககேட் மற்றும் தாந்தோன்றி மலை பகுதியில் சாலையோரத்தில் இருந்த பழமையான மரங்கள் சாலையில் விழுந்தது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து தடைபட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் நெடுஞ்சாலைத்துறை, தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினருடன் போலீசாரும் பகுதி பொதுமக்களும் இணைந்து மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 3 மணி நேரம் போராடி சாய்ந்த மரத்தை இயந்திரங்களை கொண்டு அகற்றி அப்புறப்படுத்தினர். இரவு நேரம் என்பதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.
லாக் ஆயிடுச்சு. இதை போட்டீங்கன்னா தான் இது டவுன்.